நேந்திரப்பழ பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நேந்திரப்பழத்தை ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதை வந்து நல்லா கழுவிட்டு பால்லையே வேக குக்கரில் இந்த சாப்பாடு மேலே வந்து இதை வச்சு இந்த மாதிரி நல்லா குழச்சி எடுத்துக்கணும். கரண்டி வச்சு தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடியான பீசஸாக செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் எடுத்து அதில் இந்த தேங்காய் பீசஸை நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேங்காய் பத்தையை வறுத்தா போதும். ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. இதை தோல் எரிச்சிட்டு நல்லா குழைய நம்ம வெல்லத்தில் காய்ச்ச போகிறோம். இப்போ வேக வச்ச பழங்கள் எல்லாம் பீஸ் பீஸ் ஆக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா குழச்சிக்கோங்க. இப்படி நல்லா குழச்சிக்கலாம். நல்லா கரண்டியால் குழைச்சாச்சு. இப்போ நம்ம வரட்டி பண்ண போகிறோம். 1.5 அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. அப்போது இந்த வேக வச்சு குழச்சி வச்சிருக்க இந்த பழத்தை இதில் ஆட் பண்ணி நம்ம நல்லா கெட்டியாக வரட்டி ஆக்கிக்கணும். நல்லா வரட்டி கெட்டி ஆயாச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நாங்கள் வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழச்சி வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்று சேர ஆனதும் இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பாலும் ஊற்றலாம், வெறும் பாலும் ஊற்றலாம். நான் இன்னைக்கு பால் காய்ச்சி வச்ச பால் தான் ஊற்ற போகிறேன். நல்லா இந்த திக் கன்சிஸ்டன்சியில் நம்ம திக்காக காய்ச்சி வச்சிருக்கிற பால் எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு அரை லிட்டர் அளவு பால் அப்படியே திக்காக காய்ச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட மில்க் மெய்டு இருந்துச்சுன்னா அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரிச்சாகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் மில்க் மெய்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் நான். நல்லா கொதி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்சிருக்கிற பருப்புங்களை போட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. ரொம்ப சுவையான பாசிப்பருப்பு நேந்திரப்பழ வரட்டி பாயசம் ரெடிங்க.